அத்தியாயம் 19. பிரஜேஷ் ஒரு மாதிரியாக சிரிப்பதை பார்த்த கிஷானும் நிர்மலாவும் இதற்கு மேல் இவனை நாம் சரி பண்ணவே முடியாது என்று ஒரு முடிவுக்கு வந்துவிட்டனர். அப்படியே எழுந்து தங்களது ரூமுக்குள்ளாக போய்விட்டார்கள். பிரஜேஷோ அவர்களையே பார்த்திருந்தான். என்ன அவங்க மகனாவே கன்சிடர் பண்ணலையே, பிரவீனுக்காக என்ன ஹாஸ்டல்ல போட்டாங்க, அங்க நான் அனுபவிச்சதுக்கு யாருமே நியாயமே செய்யலையே, இப்ப கூட அவனுக்காக மட்டும்தான் என்னை சமாதானப்படுத்தவும் பேசுறாங்களே தவிர உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு வேற ஏதாவது பண்ணணுமா, இல்ல உனக்கு உன்னோட இஷ்டப்படி கல்யாணம் எதுவும் பண்ணி வைக்கணுமான்னு ஏதாவது கேட்டாங்களா? இப்படி எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனா நான் மட்டும் இவங்களுக்காக மாறிடணுமா? இவங்களுக்காக ஏன் என்னோட உணர்வுகளையும் ஆசைகளையும் நான் விட்டு கொடுக்கணும்? அப்படியெல்லாம் யாருக்காகவும் என்னோட விருப்பத்தையும் ஆசையையும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், விட்டு கொடுக்கவும் முடியாது என்று ஒரு தீர்மானம் எடுத்தவன் நேராக ஆபீஸிற்கு போய்விட்டான். அவனுக்கு ஆபீஸ் எப்பொழுதுமே ரொம்ப பிடித்தமான இடமாகவே இருக்கும். ஏனெனில் அப்போது புதிது புதிதாக வேலைக்கு வரும் இளைஞர்களை பார்த்து பார்த்து ரசிப்பது அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓரளவு தனக்கு விருப்பமானவர்களை அவனே அப்ரோச் செய்து அவர்கள் எண்ணங்களை வசப்படுத்துவான். அதன் பின்புதான் அவர்களோடு உடல் ரீதியான உறவுக்கும் இணைவான். அதனால்தான் இப்போதும் ஆபீஸிற்கு வந்திருந்தான். அவன் அங்கு போனதுமே வீட்டில் நடந்த விஷயங்களை மறந்து தன்னுடைய வேலையில் கவனம் வைத்தான். அப்பொழுதுதான் விவேக்கின் ஃப்ரெண்ட் ரஞ்சித்தோ அங்கே வேலைக்கு சேர்ந்திருந்தான். அப்படி முதன் முதலாக வேலைக்கு வரும்பொழுது ரஞ்சித் அப்படி பார்க்கும் அளவுக்கு அழகனாக இல்லை. அதனாலேயே அவனை பிரஜேஷ் கண்டு கொள்ளவே இல்லை. நிர்மலாவும் கிஷானும் இப்போது ஒரு முடிவை எடுத்து மறுபடியும் பிரஜேஷை அமெரிக்காவிற்கு திரும்ப கூட்டிக் கொண்டு போய்விட வேண்டும் என்று பிளான் பண்ணினார்கள். அங்கே சென்ற பின் அவன் எப்படி போனாலும் சரி, யாருக்கும் எதுவும் தெரியாமலாவது இருக்கும். இந்தியாவில் என்றால் நம்முடைய மான மரியாதையே போய்விடும் என்று ஒரு முடிவெடுத்திருந்தனர். இங்கே இருந்தான் என்றால் எவனாவது ஒரு ஆம்பளையை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து நம் குடும்ப மானத்தையே கெடுத்து விடுவான். அதனால் ராத்திரியுடைய ராத்திரியாக அமெரிக்காவுக்கு கூட்டிக் கொண்டு போக எல்லாவற்றையும் ரெடி பண்ணினார்கள். அவர்கள் மூத்த மகன் பிரவீனை மட்டும் இங்கே இருக்க சொல்லிவிட்டு இங்கிருக்கும் கம்பெனிகள் எல்லாவற்றையும் விற்க முடிந்தால் விற்று விடலாம், இல்லையென்றால் மேனேஜரையும் வேறு யாரையாவதும் வைத்து ஏற்பாடு பண்ணிவிட்டு அமெரிக்காவுக்கு போய்விட்டு செட்டில் ஆகிவிட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அப்படியே பிரவீனுக்கும் கல்யாணத்தை முடித்து வைத்து அங்கேயே கூட்டிக் கொண்டு போய்விட்டால் அவனும் அங்கேயே செட்டில் ஆகிவிடுவான். இப்படியாகத்தான் திட்டத்தை போட்டு ஒரு 12 மணி நேரத்தில் எல்லா வேலையையும் முடித்து விட்டார்கள். அப்படியே பிரஜேஷ் வரமாட்டான் என்று சொன்னாலும் அவனை எமோஷனலாக பிளாக்மெயில் செய்தும் வேறு ஏதாவது சொல்லி மிரட்டியும் அவனை எப்படியாவது தங்களோடே அழைத்து கொண்டு போய்விட வேண்டும் என்று அவனுக்கும் சேர்த்து டிக்கெட்டை முதற்கொண்டு எல்லாமே போட்டுவிட்டார்கள். அன்றிரவே எல்லா வேலைக்காரர்களையும் வேலையை விட்டு நிறுத்தி வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். இது எதுவுமே தெரியாத பிரஜேஷோ சாயங்காலம் வீட்டுக்கு வந்தான். அவன் உள்ளே வரும்பொழுதே வீட்டின் சூழ்நிலையை கவனித்தவன் ஏதோ உள்ளே சரியில்லை என்று உணர்ந்து கொண்டான். பிரவீன் அவனை முறைத்து கொண்டே உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு காலையிலிருந்தே பிரஜேஷை பார்த்தாலே அருவருப்பாக உணர்ந்தான். அது அவனது கண்களிலும் வெளிப்பட்டது. அதை பார்த்த பிரஜேஷுக்கு அவ்வளவு கோபம் வந்தது. நேராக பிரவீனின் பக்கத்தில் போனவன், என்ன என்னையே அப்படி ஒரு மாதிரியா அருவருப்பா நினைச்சு பாக்குற, முறைச்சு முறைச்சு பாக்குற? இங்க யாரும் அவ்வளவு நல்லவங்களும் கிடையாது, யாரும் அவ்வளவு கெட்டவங்களும் கிடையாது. எல்லாரும் ஒவ்வொரு முகமுடிய போட்டுட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏன் நீ கூட தான் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப அசிங்கமாக நடந்துக்கிட்ட. அப்புறம் அவங்க கூட எல்லா உறவுலையும் இருந்துட்டு திரும்ப இந்தியா வந்து ஒரு பொண்ணை குற்ற உணர்ச்சியே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ விரும்புறேன்னு சொன்ன. அப்படித்தானே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முகம் இருக்கும். எனக்கு ஆண்களை தான் பிடிச்சிருக்கு. என்னோட உடலும் ஹார்மோன்ஸுக்கு அதுக்கு தான் இயங்குது. உன்னை அப்ரோச் பண்ணது ஒன்றுமே எனக்கு தப்பாக தோணலையே, இப்போ வர தப்பாக தோணல. ஸோ இதுக்கு மேலே என்னை பார்த்து ஏதாவது அருவருப்பாக லுக்கு கொடுத்த, ஏதாவது அருவருப்பாக ஃபீல் பண்ணன்னு வையேன், உன்னை நான் கொன்றுவேன் பார்த்துக்க என்று அவனை சீரியஸாகவே எச்சரித்தவன் அந்த கோபத்தில் தன்னுடைய ரூமுக்குள்ளாக போய் முடங்கிவிட்டான். ஆனாலும் பிரவீன் தன்னை பார்த்து ஒரு மாதிரியாக முகத்தை சுளித்ததெல்லாம் அவனது மனதிற்குள்ளாக ஒரு வெறியையே கொண்டு வந்திருந்தது. அதை சற்றும் மறக்க முடியாமல் திணறியவனோ உடனே எழுந்து நேராக பிரவீன் ரூமுக்குள்ளாக போனான். இவன் பிரவீனின் ரூமுக்குள்ளாக போனதுமே அவன் வெளியே போக நடந்தான். ஆனால் அவனது கையை பிடித்து இழுத்த பிரஜேஷோ அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். அவனிடம் தன்னுடைய உடல் இச்சையை தீர்த்து கொள்ள வலுக்கட்டாயமாகவே அவனை பயன்படுத்திக் கொள்ள முயன்றான். ஆனால் பிரவீனோ அவனிடமிருந்து விலகியோட திமிரினான். ஆனால் அவன் பிரவீனை விடுவதாகவே இல்லை. மீண்டும் மீண்டும் அவனை தன்னோடு அசிங்கமான உறவுக்காக வலுக்கட்டாயமாகவே இழுத்துவிட்டான். இதற்கு மேல் முடியாது என்று நினைத்த பிரவீனோ, ஆமா என்னை காப்பாத்துங்க, அப்பா அப்பா ஹெல்ப் பண்ணுங்க என்று சத்தம் போட்டான். அந்த சத்தத்தை கேட்டுவிட்டு கிஷானும் நிர்மலாவும் ஓடி வந்து கதவை தட்டினார்கள். பிரவீன் கதவை திறக்க ஓடினான். ஆனால் பிரஜேஷோ அவனை விடவே இல்லை. பிரவீன் தன்னுடைய பலத்தால் பிரஜேஷிடமிருந்து விலகி ஓடினான். ஆனால் பிரஜேஷோ அவன் பின்னாடியே ஓடி பிடித்து கொண்டவன் அவனை அண்ணன் என்று கூட பார்க்காமல் அடித்து உதைத்தான். அதற்குள் கிஷானும் நிர்மலாவுமே கதவை திறந்து உள்ளே வந்து பார்த்ததுமே அப்படியே தங்களுடைய வாயில் கையை வைத்தவாறே அதிர்ச்சியில் நின்றுவிட்டார்கள். அங்கு தங்களுடைய மூத்த மகன் பிரவீனோ மேலாடையான டி ஷர்ட்டோடு மட்டும் நின்றிருந்தான். கீழாடை முற்றும் இல்லாமல் நிர்வாணமாக இருந்தான். பிரஜேஷோ முழுவதுமாகவே உடையில்லாமல் முழு நிர்வாகமாகவே இருந்தான். அதை பார்த்ததுமே அப்படியே தங்களுடைய நெஞ்சில் கை வைத்து கொண்டு ஓடிப்போய் பிரவீனை பிடித்து காப்பாற்ற முயன்றார்கள். ஆனால் பிரஜேஷோ ஒரு மாதிரி மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டான். பிரவீனை விடாமல் நின்று கொண்டான். அவனை சற்று கூட கட்டுப்படுத்தவே முடியாமல் உடனே போலீஸுக்கு போன் பண்ணுவோம் என்று கிஷான் தான் போனை எடுத்தார். அவ்வளவுதான், இதற்கு மேல் இவர்களை விட்டு வைத்தால் சரிப்படாது என்று நினைத்த பிரஜேஷோ கிஷானை வேகமாக அடித்து கீழே தள்ளியிருந்தான். இதை எதிர்பார்க்காத நிர்மலாவும் பிரவீனுமே அவரை தூக்குவதற்கு முயன்றார்கள். ஆனால் அவரோ மயங்கியே விழுந்திருந்தார். உடனே பிரவீன் ஓடிப்போய் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து அவரது முகத்தில் தெளித்தான். ஆனால் அவரோ எழும்பவே இல்லை. நிர்மலா இதற்கு மேல் இவனை சும்மா விட்டால் நம்மை கூட ஏதாவது செய்து விடுவான் என்று இவன் முழுதாக மாறிவிட்டான் என்று முடிவெடுத்து அங்கிருந்து ஓடுவதற்காக முயன்றார். ஆனால் பிரஜேஷோ நிர்மலாவையும் விட்டு வைக்கவில்லை. அங்கிருந்த நைட் லாம்பினை தூக்கி அவரது தலையிலேயே அடித்தான். அதில் உள்ள கிளாஸ் எல்லாம் உடைந்து அவரது தலையில் குத்தி அப்படியே மயக்கமாகிவிட்டார். இதை எல்லாவற்றையும் பார்த்த பிரவீனோ பயந்தே போய்விட்டான். இவனுக்குள்ளே இவ்வளவு மோசமான ஒரு மிருகம், கொடூரமான குணம் இருக்குமா என்று அதிர்ந்து போய் அப்படியே நின்றுவிட்டான்.
12 வயசுல ஒருத்தன் என் தொடையில கை வைக்கும்போது எனக்கு எவ்வளவு அருவருப்பா இருந்துச்சு தெரியுமா? அவனையும் இதே மாதிரி கொல்ற மாதிரி தான் கோபம் வந்துச்சு. ஆனா பாரு, அது முடியாம போயிருச்சு. அப்புறம் அதுவே எனக்கு பழக்கமா மாறி போச்சு. என்னோட வாழ்க்கையில என்னோட முதல் அடி எனக்கு அங்கதான் விழுந்துச்சு. ஆனா அதுக்கு காரணமான உங்க அம்மாவும் அப்பாவும் என்னையே தான் கண்டிக்கவும் தண்டிக்கவும் நினைக்கிறாங்க. சொல்லப்போனா என்னை சரி பண்ணியிருக்கணும்னு நீங்க அப்பவே நினைச்சிருந்தா சரி பண்ணியிருக்கலாம். எனக்கான அன்பு, அரவணைப்பு, பாதுகாப்பெல்லாம் தந்திருக்கலாம். இனி நீங்க என்ன செஞ்சாலும் கூட என்னை என்னாலேயே மாத்திக்க முடியாதே. அதை நான் மாத்திக்கவும் விரும்பல. ஏன்னா இந்த வாழ்க்கை, இந்த சுகம், இந்த மாதிரியான ஓரின சேர்க்கை, அந்த காதல் எல்லாமே வேற லெவல். அது எனக்கு அலாதியான ஒரு இன்பத்தையே தரும். எனக்கு அது போதும், நீங்க யாரும் வேண்டாம் என்றவனோ அவன் பக்கத்தில் இப்போது நெருங்கி போனான். இதற்கு மேலாக இங்கே தனியாக இவனோடு போராடக்கூடாது, போராடவும் முடியாது என்று பிரவீனோ அவனிடமிருந்து தப்பிக்க நினைத்து எகிரினான். ஆனாலும் அவனால் பிரஜேஷிடமிருந்து தப்பிக்கவே முடியவில்லை. பிரஜேஷ் அவனை இழுத்து கொண்டு போய் பெட்டில் போட்டான். எவ்வளவோ அவனிடமிருந்து விடுபட போராடியும் முடியாமல் போனது. அவன் இருக்கும் அந்த உடல் வெறியில் அவனுக்கு யானை பலம் வந்தது போன்று முரட்டுத்தனமாகவே இருந்தான். அந்த பைத்தியக்காரத்தனத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் ஒரு கும்பலே அவனை இழுத்து பிடித்தால்தான் உண்டு. பிரவீன் பாவம், அம்மாவும் அப்பாவும் மயங்கி விட்டார்கள். உதவிக்கு வேலைக்காரர்கள் கூட இல்லை. அவ்வளவுதான். சற்றும் தன் சொந்த அண்ணன் என்று கூட பாராமல் கதற கதற துடிக்க தன் இச்சைக்காகவும் அசிங்கமான எண்ணத்திற்காகவும் அவனை வேட்டையாடினான் பிரஜேஷ். பிரவீனுக்கு அவ்வளவு அருவருப்பாகவே இருந்தது. நரகம் என்றால் என்ன என்பதை உணர்ந்தான் அந்த நொடி. அந்த அருவருப்போடே குற்றுயிராகவே கிடந்தான். இதற்கு மேல் இவர்களை உயிரோடு விட்டால் நாம் யாரென்று வெளியே இருக்கும் உலகத்துக்கே தெரியப்படுத்தி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டவன் அப்படியே மூவரையும் காரில் தூக்கி போட்டு இப்பொழுது அவன் பாதுகாப்புக்காக வைத்திருக்கும் அந்த காட்டு பகுதிக்கு கொண்டு போனான். ஏற்கனவே கிஷானும் நிர்மலாவும் வீட்டு வேலைக்காரர்களை அங்கிருந்து அனுப்பிவிட்டதால் வீட்டில் நடந்தவற்றை யாருமே பார்க்கவும் இல்லை, யாருக்கும் அது தெரியவும் தெரியாது. அப்படியே 3 பேரையும் காரில் தூக்கி போட்டு அந்த காட்டு பகுதியான வீட்டிற்கு கொண்டு போனான். அந்த இடமோ கிஷான் கல்யாணம் முடிவதற்கு முன்பாக பல வருடங்களுக்கு முன்பாக வாங்கி போட்டு பராமரிக்கப்பட்டிருந்த இடம். அதை ஃபேக்டரி கட்டுவதற்காக திட்டமெல்லாம் போட்டிருந்தார்கள். அந்த இடத்தில் இவர்களை கொண்டு போய் தனித்தனியாக குழி தோண்டி உயிரோடே புதைத்து விட்டான். அவனுக்கு பிரவீனை தன்னுடைய இச்சைக்காக பயன்படுத்தியது குற்ற உணர்ச்சியாகவே இல்லை. ஏன் தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டேன், அவ்வளவுதான், இதுல என்ன தப்பு இருக்கு என்று மிக சாதாரணமாகவே அவன் நினைத்தான். இப்போது வரைக்குமே அவர்களை கொன்றதை நினைத்து, அதுவும் உயிரோடு வைத்து புதைத்ததை நினைத்து வருத்தப்பட்டதும் இல்லை, அதற்கான குற்ற உணர்ச்சியும் அவனுக்கு இல்லை. இப்படியாகத்தான் தன்னுடைய ஆபீஸிற்கு வரும் ஒவ்வொருவரையுமே தன்னுடைய வெறிக்காக பலிகடா ஆக்க முயற்சித்தான். அவர்கள் முடியாது, காதலி இருக்கிறாள், மனைவி இருக்கிறாள் என்று சொன்னால் அவர்களையும் சேர்த்து கொண்டு விட்டு ஒன்றுமே தெரியாதது போல இருந்து விடுவான். முதலில் ரஞ்சித்தையும் இவன் கண்டு கொள்ளவில்லைதான். ஆனால் விவேக் தன்னுடைய எல்லா கோபத்தையுமே தன்னுடைய எல்லா வழிகளையுமே மாற்றுவதற்கு பயன்படுத்திய ஒரே இடம் ஜிம் தான். அதனாலே தன்னுடைய நண்பனான ரஞ்சித்தையும் தன்னோடே ஜிம்மிற்கு கூட்டிக் கொண்டு போனவன் அவனையும் ஒரு நல்ல பாடி பில்டராகவே மாற்றியிருந்தான்.
அங்கேதான் பிரச்சனை ஆரம்பித்திருந்தது. தான் கண்டு கொள்ளாத ஒருத்தன் தனக்கு முன்னாக கட்டான அழகான ஆணாக வந்து நிற்கும் பொழுது தடுமாறி போனான் பிரஜேஷ். தன் முன்பாக தினமும் கம்பீரமாக வந்து நிற்கும் ரஞ்சித்திடம் நெருக்கமாக பழகினான். அவனுமே மிக ஃப்ரெண்ட்லியாகத்தான் பிரஜேஷிடம் பழகினான். நம்ம எம்டி தானே என்று மிக சாதாரணமாகவே பேசினான். அதற்கே அவனிடம் பிரஜேஷ் அப்படியே மயங்கி போனான். ரஞ்சித்திடம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி அவனிடம் எல்லை கடந்து நெருங்க முயன்றான். அப்பொழுதுதான் விவேக் நிர்மல் இரண்டு பேருமே சேர்ந்து ரஞ்சித்துக்கும் அனுஷியாவுக்கும் வீட்டிற்கே தெரியாமல் திருமணம் செய்து வைத்து தனியாகவே வீடெடுத்து கொடுத்திருந்தார்கள். அது அனுஷியாவின் அப்பாவிற்கு கூட தெரியாது. இருவருமே பகலில் அவர்கள் தனியாக தங்களுடைய வீட்டில் குடும்பம் நடத்தினர். இரவிலோ ராகவன் வீட்டிற்கு அனுஷியா வந்து விடுவாள். அது தெரிந்துதான் ரஞ்சித் வேண்டுமென்று அவனிடம் பிரஜேஷ் நெருங்கி தன்னை பற்றி சொன்னான். ரஞ்சித்தை தன்னுடைய இச்சைக்கு இணங்குமாறு கேட்டான். முதலில் பிரஜேஷ் என்ன சொல்கிறான் என்று புரியாதவனோ என்னவென்று முழித்தான். இப்போது பிரஜேஷோ, இங்க பாரு, எனக்கு நீ வேணும், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு என்று ரஞ்சித்தை இழுத்து பிடித்து உதட்டிலேயே முத்தம் வைக்க போனான். அவ்வளவுதான், ரஞ்சித் ஒரு கணம் ஆடி போய்விட்டான். ஐயையோ சார், எனக்கு கல்யாணம் ஆகிருச்சு சார், எனக்கு ஒய்ஃப் இருக்கா, அடுத்து எனக்கு குழந்தை பிறக்க போகுது சார், என்ன சார் நீங்க இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க, இதை நான் வெளியே போய் சொல்லுவேன் சார், நீங்க அவனா, இப்படி தெரிஞ்சிருந்தா நான் உங்ககிட்ட வேலையே செஞ்சிருக்க மாட்டேனே, இதுக்கு தான் என்கிட்ட பழகுனீங்களா நீங்க என்று சராமரியாக ரஞ்சித் பிரஜேஷை பிடித்து திட்டினான். அதற்கு பிரஜேஷோ அசையாமல் பார்த்தவன், ஏய், இது மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னு வையேன், அடுத்த நிமிஷமே உன் பொண்டாட்டி உயிரோடு இருக்க மாட்டா, ஐடில தானே அவ வேலை பார்க்கறா, என் ஆளுங்களை வச்சு அடிச்சு தூக்கிடுவேன் பாத்துக்க, இதை பத்தி வாயை திறந்த உன்னையும் சேர்த்து நான் கொன்றுவேன் என்று தன்னுடைய கொடூரமான முகத்தை காண்பித்தான். அது ஆபீஸ் என்பதால் இரண்டு பேருமே வேறு எதுவும் பேச முடியாமல் போயிற்று. பிரஜேஷிற்கும் ரஞ்சித்தையும் ஒன்றுமே செய்ய முடியாமல் திணறி போனான். அன்று இரவே அனுஷியாவை கொன்று குப்பை தொட்டியில் போட்டுவிட்டான். அந்த கொலை பழி ரஞ்சித் மேல் விழுவது போலவே இருந்துவிட்டு அடுத்த நாள் ரஞ்சித்தையும் கொன்றுவிட்டான். அதே போல்தான் ஜிம் மாஸ்டரையும் கொன்று அவனை அவன் ஜிம் வாசலிலேயே போட்டான். அந்த ஜிம் மாஸ்டர் பிரஜேஷ் போகும் ஜிம்மிற்கு அடிக்கடி ட்ரெயின் செய்ய போகும்போது பார்த்து ஆசைப்பட்டு அவனை தனக்காக பயன்படுத்திக் கொள்வதற்காக முயன்றான். அவனுக்கும் காதலி இருந்தால் அவர்களுக்கு கல்யாணம் முடிக்க பேசி வைத்திருந்தார்கள். ரஞ்சித்தையும் அனுஷியாவையும் கொன்ன மாதிரியே அவர்களையும் கொன்று போட்டுவிட்டான். இப்படியாகத்தான் அவன் அவனுடைய இச்சைக்காக நெருங்கி வராத ஆண்களையும் அவர்களோடு பழகும் பெண்களையும் சேர்த்தே கொன்று பழி தீர்த்து கொண்டிருந்தான். அது அவனுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தையே கொடுத்தது. தனக்கு இணங்காதவர்கள் வேறு யாருக்கும் கிடைக்கவும் கூடாது, உயிரோடு இந்த மண்ணில் இருக்கவும் கூடாது என்ற ஒரு மனநிலையின் உச்சம்தான் அந்த கொலைகளின் தொடர்ச்சியே. தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை 5 மணி மற்றும் இரவு 8 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.